செய்யறதுக்கு பெரியவங்களா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நல்ல மனசு இருந்தால் போதும். அதுக்கு ஒரு ஸ்டோரியை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பேர் என்னோட வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காட்டுக்குள்ள ஒரு சிறிய எறும்பு ஒரு பெரிய யானையும் நண்பர்களாக இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் அந்த சின்ன எறும்பு ஒரு குழிக்குள்ளே தவறி, ஒரு ஆழமான குழிக்குள்ளே தவறி உள்ளே விழுந்துருச்சு. அப்போ அந்த எறும்பு ரொம்ப கத்தி சொல்லுச்சு, யானையே என்னை காப்பாற்று, யானை என்னை காப்பாற்று, நான் இந்த குழிக்குள்ளே விழுந்துட்டேன், தயவு செஞ்சு என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி அதை கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதை கேட்ட உடனே அந்த யானை வேகமாக ஓடி வந்து தன்னோட தும்பிக்கையை எடுத்து அந்த அந்த குழிக்குள்ளே விட்டு அந்த எறும்பையுமே மேலே அந்த குழியிலேருந்து வெளியே எடுத்துருச்சு. அப்போ ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் விரிச்சு வச்ச வலையில யானை வந்து சிக்கிருச்சு. அப்போ அந்த யானை கத்திச்சு, யாராச்சும் வந்து என்னை காப்பாத்துங்க, நான் இந்த வேட்டைக்காரனோட வலையில சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த யானை கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்த உடனே அந்த அந்த எறும்பு தன்னோட நண்பர்கள் எல்லாத்தையும் தன்னோட எறும்பு நண்பர்கள் எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்து அந்த வலையுமே கடிச்சு கடிச்சு போட்டுருச்சு. அப்போ அந்த யானையுமே வெளியே தப்பிச்சு வந்துருச்சு. அந்த யானை தன்னோட தும்பிக்கையால் அந்த எறும்பு தூக்கி சொல்லிச்சான், உதவி செய்யறதுக்கு பெரியவங்களா சின்னவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை, நல்ல மனசு இருந்தாவே போதும் அப்படின்னு அந்த யானை சொல்லுச்சாமா. உதவி செய்யறதுக்கு உருவம் தேவையில்லை, நல்ல மனசு இருந்தால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களை யாருக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன் மோட்டிவேஷனாக இருக்கோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டுருங்க. Thank you friends.